ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி மினி விலாக் பார்க்கலாங்களா? கிராசரியெல்லாம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். அதை வந்து ரிசீவ் ஆகிடுச்சுங்க. மாதம் மாதம் ஆர்டர் போடுவேனான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. எந்த பொருள்லாம் இல்லையோ அது கார்ட்டில் சேர்த்து வச்சுட்டே வருவேன். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்ததும் ஆர்டர் போடுவேங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போடும்போது நமக்கு சூப்பர் காயின் கொடுப்பாங்க. நம்ம ஏதாவது ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா சூப்பர் காயின் கொடுப்பாங்க. நம்ம பொருள் வாங்கும்போது ஒரு காயினுக்கு ₹1 அப்படின்னு லெஸ் பண்ணிப்பாங்க. அது மட்டுமே இல்லைங்க, ஒரு 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா 100 ரூபா 150 ரூபா கூப்பன் கோடு தருவாங்க. அதோட ஏதாவது ஒரு பொருள் 1 ரூபாய்க்கு தருவாங்க. நமக்கு என்ன பொருள் வேணுமோ நம்ம சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் என்ன வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா, கோல்கேட் சென்சிட்டிவ் டூத் பேஸ்ட் 1 ரூபாய்க்கு எனக்கு வந்தது, அதை வாங்கியிருக்கிறேங்க. மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை விட ஃப்ளிப்கார்ட்டில் விலை கம்மியாக தான் இருக்குது. அமேசான் பிக் பாஸ்கெட்டை விட இதில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. இதுதான் அது 1 ரூபாய்க்கு வாங்கின கோல்கேட் சென்சிட்டிவ் டூத் பேஸ்ட். ரெகுலராக மாதம் மாதம் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தாங்க வாங்குகிறேன். எண்ணெய் மட்டும் 2 லிட்டர் தீப எண்ணெயும் பஞ்ச தீப எண்ணெயும் 1 லிட்டர் வந்து கேம்பர் ஆயில் வாங்கியிருக்கிறேங்க. அந்த கேம்பர் ஆயிலும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த எண்ணெய் வந்து கடையில் போய் கேட்கும்போது 180 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் 160 ரூபாய்க்கு கிடச்சிதுங்க. ஒவ்வொரு பொருள் மேலும் 10 ரூபாய் 20 ரூபாய் நமக்கு கம்மியாகுது. மொத்தமாக வாங்கும்போது நமக்கு 200 ரூபா 300 ரூபா கம்மியாகுங்க. இந்த பொருள் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கிறேன். எப்போ வாங்கும்போதும் கல் உப்பு மஞ்சத்தூள் வாங்கிடுவாங்க. இன்றைக்கி வந்து மஞ்சத்தூள் வாங்கலை. ஏன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வேலூரை சேர்ந்தவங்களாம், அவங்க ஊரில் வந்து மஞ்சள் கிழங்கு நிறைய விளையுமா. எனக்கு ஒரு 1/4 கிலோ போல் கொடுத்தாங்க கிழங்கு மஞ்சள். அதை இன்றைக்கி மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாங்க. மிளகா தனியாக அரைக்க போனானுங்களா, அப்படியே வந்து அந்த மஞ்சளும் எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ கிட்ட வந்திருக்கு. இது நமக்கு வருங்க, அதனால் மஞ்சத்தூள் வாங்கலை. இதுதான் ஒரிஜினல் மஞ்சத்தூள். நம்ம என்னதான் கடையில் வாங்கினாலும் அந்த மஞ்சளை நாமளே போய் அரைச்சிட்டு வரும்போது அதுக்கு ஒரு தனி கலர் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்தது, நல்லா வாசமாக இருந்ததுங்க. அதே போல் பச்சரிசி என்ன பண்ணுவோம், 1 கிலோ அலசி காய வச்சு அதையும் எடுத்துகிட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுப்பேங்க. இது எல்லாமே நமக்கு பயன்படும். கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கு. மாவு ஆட்டலைங்க, அதனால் 1 கிலோ மாவு 40 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப நாளாக அந்த மார்கழி மாதம் வச்சதுலேருந்தே இவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், கலர் கோலமாவு வாங்கிட்டு வர சொல்லி, வாங்கினே வரலைங்க. இன்றைக்கி மிஷினுக்கு போனங்களா, ஞாபகமாக இந்த கலர் கோலமாவு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒன்று 20 ரூபான்னு சொன்னாங்க. கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சதுங்க. போன வருஷம்லாம் இது வந்து 10 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. இந்த வருஷம் 20 ரூபான்னு சொல்லிட்டாங்க. நமக்கு பேலன்ஸே 100 ரூபா தான் இருந்ததுங்களா. அந்த 100 ரூபாய்க்கு 5 கோல மாவு வாங்கிட்டு வந்தேங்க. ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வேறு வழியிலன்னு சொல்லிட்டு 5 வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த வண்டியிலலாம் எடுத்துகிட்டு வந்தாங்களா கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. வண்டியில் வந்தால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அதே போல் கடையிலேருந்து பூவும் எனக்கு தேவையான பூவை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பூ கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க சாமிக்கு அப்படின்னு சொன்னால் அவர் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வருவார். நான் தான் எக்கச்சக்கமான சாமியெல்லாம் வச்சுட்ருக்கிறேன்ல, ஒரு ஒரு பூ வைக்கணும்னா கூட எனக்கு 1/4 கிலோ பூ மேலே ஆகும். அதனால் எனக்கு தேவையான பூ கிட்டத்தட்ட ஒரு 1/2 கிலோ பூ இருக்குங்க எடுத்துகிட்டு. அதே போல் ரோஸ் பன்னீர் ரோஸும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு பூவை பற்றின பயம் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிப்பேன்.